இயக்குனர் ஹரி அண்ட் சூர்யா இவங்களுடைய காம்போல ஆல்ரெடி நாம ஃபைவ் ஃபிலிம்ஸ் பார்த்துருக்கோம். இதில் எல்லா படங்களுமே பயங்கர ஒரு ஹிட் கொடுத்த படம். ஆறு, வேலு, சிங்கம், சிங்கம் டூ அண்ட் சிங்கம் த்ரீன்னு. ஸோ இப்படி சூர்யா அண்ட் ஹரி காம்போ எப்போதுமே ஒரு வெற்றி கூட்டணியாக தான் இருந்துட்டு இருந்திருக்கு. ஸோ மறுபடியும் இவங்க ஆறாவது முறையாக இணைய போகிறாங்க. சூர்யாவுடைய முப்பத்தி ஒன்பதாவது படத்தை இயக்குனர் ஹரி தான் இயக்க போகிறாங்க. அண்ட் பல வருடங்கள் கழித்து மறுபடியும் ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ் இந்த படத்தை தயாரிக்க போகிறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் சமூக வலைதளங்களில் ஸ்ப்ரெட் ஆனோடையுமே கூடவே சேர்ந்து இன்னொரு விஷயமும் வந்து ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. இந்த படத்துக்கு பெயர் யானை அப்படின்னு வைக்க போறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து ஒரு தப்பான தகவல்கள் அப்படின்ற செய்திகளும் இருந்துட்டு இருக்கு. சூர்யா வந்து இப்போதைக்கு ngk படத்துடைய ஷூட்டிங்ஸ்லாம் முடிச்சுட்டு அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ரிலீஸ்க்காக. அடுத்ததாக kappan மூவி பண்ணிட்டு இருக்காங்க கேவி ஆனந்தோட. இப்படி இருக்கும்போது அடுத்து தொடர்ந்து சுதா கொங்கராவோட இயக்கத்திலையும் அவங்க அடுத்த மூவி பண்ண போறாங்க. அந்த படத்துடைய படப்பிடிப்புகள்லாம் மார்ச் மாதத்துல இருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இப்படி வந்து அடுத்தடுத்து சூர்யா போயிட்டே இருக்கும்போது இவங்களுடைய ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ல நடிக்க போற இந்த படத்துடைய பெயர் யானை கிடையாது அப்படின்ற தகவல்களும் வெளியாகி இருக்கு. சுதா கொங்கராவுடைய படங்கள் எல்லாமே இப்போ ப்ரீ ப்ரொடக்ஷன் ஸ்டேஜ்ல இருக்கனால ஒன்ஸ் kappan படத்துடைய எல்லா ஷூட்டிங்கும் முடிச்சதுக்கு அப்புறம் சூர்யா இமிடியேட்டா அந்த படத்துடைய படப்பிடிப்புகள்ல ஜாயின் பண்ணுவாங்க அப்படின்ற தகவல்களும் இருந்துட்டு இருக்கு. இந்த மாதிரியான நிறைய சினிமா தகவல்கள் தெரிஞ்சுக்க ஃபில்மி ஃபோக்கஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.